Hi friends, welcome to Lora kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹாரர் ஸ்டோரி தாங்க. என்னென்னா அடிக்கடி ஹாரர் ஸ்டோரியாக சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. ஹாரர் ஸ்டோரி லைஃப்பில் நடந்தது ஒரு பேய் கதை தாங்க சொல்ல போகிறேன். இது ஒரு உண்மை சம்பவம் தாங்க. இது வந்து ஒரு 80ஸ்ல நடந்த பேய் கதை அப்படின்னு வச்சுக்கோங்க. கரெக்டான இயர் தெரியல, ஒரு 80s time அப்படி இருக்கும். என்னோட ஹஸ்பண்டும் அவங்களோட கசின், அதாவது மாமா பையனும் லீவுக்கு அவங்க பாட்டி வீட்டுக்கு போவாங்க. அவங்க பாட்டி வீடு வந்து எங்கே இருக்குன்னா ஊட்டிக்கு போகிற வழியில் அரவங்காடு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க.
துப்பாக்கி தொழிற்சாலை.
அந்த துப்பாக்கி தொழிற்சாலையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு நியரஸ்ட்டாக இருக்குது. சரிங்களா? அங்கே வந்து அவங்க லீவுக்கு போவாங்க. அப்படி லீவுக்கு வெக்கேஷனுக்கு போயிட்டு அங்கே இருக்கும்போது என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு கதையை தான் சொல்ல போகிறேங்க. என்ன நடந்துச்சுன்னா, இவங்க வந்துட்டு ஒரு சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க. அந்த இறப்புக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. அதுலேருந்து ஒருத்தவங்க மட்டும் மிஸ்ஸு. அந்த அன்னைக்கு அவங்களால போக முடியல. அவங்களுக்கு வந்துட்டு பெரியப்பான்னு நினைக்கிறேன். அச்சச்சோ பெரியப்பாவை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, நம்மளால அந்த இறுதிச் சடங்குக்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயே ஆகணும், வாங்க என்னை கல்லறை கூட்டிகிட்டு போங்கன்னு அடம் பிடிச்சி கூட்டிகிட்டு போக வச்சுருக்காங்க. சரி, ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க போல இருக்கு, எப்படி அடம் பிடிக்கிறாங்களே அழுது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்க வீட்டிலேருந்து அவங்க குன்னூரில் தான் அந்த கல்லறை இருக்குங்க. அந்த குன்னூருக்கு போய் ரீச் ஆகுறதுக்குள்ள அவங்களுக்கு இந்த சாயங்காலம் பொழுது சாய்ந்த வேலைன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு 6 மணி சம்திங் ஆயிடுச்சுங்க. 6 மணிக்கு போயிட்டு கல்லறையில் பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வராங்க. பார்த்துட்டு அழுதுட்டு, அன்னைக்கு நல்ல மழை வேற வந்திருக்கு போல இருக்கு. அந்த கல்லறை ஃபுல்லாக சேரும் சகதியுமா இருக்குங்க. சரி என்னடா பண்ணுறது, பார்க்கணுன்னு வந்தாச்சு அங்கேருந்து இவ்வளோ தூரம், பார்த்து ஓம் சாந்தி சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் இன் பீஸ் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. போயிட்டு அது எல்லாமே நல்லபடியாக முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு கல்லறை பார்த்து கும்பிட்டுட்டு வராங்க. வரும்போது அவங்க காலில் வந்து ஒரு மாலை மாட்டிக்கிச்சு. நடக்கும்போது அந்த சேத்தோட ஒட்டி அந்த மாலையும் மாட்டிக்கிட்டு அந்த மாலை எடுத்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க இவங்க வீட்டு வரைக்கும். இவங்களுக்கு அது தெரியவே இல்லை. எப்படி தெரியாம போச்சுன்னு அவங்களுக்குமே தெரியலைங்களாமா. பார்த்தா அவங்க சொல்றாங்க, நீங்க எங்க போய் கும்பிட்டீங்க, அந்த அடையாள கல்லறையெல்லாம் சொல்லும் போது, ஐயோ நீங்க கும்பிட்ட கல்லறை இது இல்லை, மாத்தி கும்பிட்டுருக்கீங்க அப்படின்னு வீட்டுல இருக்கவங்க சொல்றாங்க. முடிஞ்சுது அதோட. என்னடா இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த மழையில இருட்டுல எதுவுமே சரியா தெரியல. அப்பயே போய் பார்க்கணும்னு அடம்பிடிச்சு போய் தப்பா பார்த்துட்டு தேவையில்லாத வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்ப வந்து நைட்டு எல்லாரும் தூங்குவோன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு தூங்க போயிருக்காங்க. தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரே அழுகிற சத்தங்களாமா. என்னடா இப்படி அழுகிற சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முழிச்சு பார்த்தா யாருமே இல்லை. சரி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. மறுபடியும் பாத்திரத்தை டமால் டுமில்னு உருட்டுற சத்தம். என்னடா இப்படி உருட்டுறாங்க, யாருடா அப்படின்னு போய் பார்த்தா யாருமே இல்லை. சரி வந்து படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து படுத்திருக்காங்க. அப்புறம் தூக்கம் வராது இல்லைங்களா, கொஞ்சம் பயம் வந்துருச்சுனாவே என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே படுத்துட்டு இருக்காங்க. அவங்க பாட்டி குழந்தைங்க எல்லாரும் தான் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பெரியவங்களாம் வேற வீட்டில், குழந்தைங்க பாட்டிங்களாம் ஒரு வீட்டில். அப்போ எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் தண்ணி திறந்து விடுற சத்தங்களாமா, தண்ணியை மொண்டு மொண்டு ஊத்துற சத்தங்களாமா. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த விளக்கமாத்தேடு செருப்பேடு அப்படின்னு சொல்லுவாங்க பேய் பயம் வந்துச்சுன்னா. அது மாதிரி பாட்டி சொல்றாங்களாமா, அந்த சீமாத்தேடு அந்த செருப்பேடு அப்படின்லாம் சொல்றாங்களாமா. சொன்னாலும் அந்த ஆட்டம் வந்து அடங்கவே இல்லையாம்மா. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இப்படியே தான் இருந்துச்சுமா. பாத்திரத்தை உருட்டுறதும் அங்கேயும் இங்கேயும் நடக்கிற மாதிரி சர்ற சர்றன்னு சத்தமும் அழுகிற சத்தமும் இதே பிரச்சனையாக தான் இருந்திருக்கு. அப்புறம் அவங்க அடுத்த நாள் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த ஒரு இது தருவாங்க இல்லைங்களா, தீர்த்தம் மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டில எல்லாம் தெளிச்சுட்டு அப்புறம்தான் அது கொஞ்சம் ரெடி ஆயிருக்காங்க. இந்த மாதிரி ரியல் இன்சிடென்ட் உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததான்னு சொல்லுங்கள். இது உண்மையாக நடந்த சம்பவம் தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்புறம் ஹாரர் ஸ்டோரி வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் வீக்லி ஒன்ஸு. அந்த ஹாரர் ஸ்டோரியில் மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக பாருங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஒரிஜினல்னு சொல்லுவாங்களா என்னன்னு சொல்லுவாங்க? அச்சோ, அதுக்கு பேர் என்ன தம்பி? எடிட் பண்ணிக்கலாம் சொல்லு. இவன் ஒருத்தன்டா. Hi friends, welcome to Lora kitchen. இன்னைக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்னா, ஆஹா வரமாட்டேங்குதே.